வாழ்த்துக்கள்.
பாருங்க பாருங்க, நான் இப்போ பதிவர்த்தனேன். ஆம், இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார் தர்ஜினி சண்முகநாதன். தர்ஜினி அவர்களுக்கு இனிதான இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டுங்கள். குடும்பம் மற்றும் அனைத்து சின்ன குட்டீஸ், பெரியவர்கள், உற்ற சொந்தங்கள், பெத்த தாய், சகோதரங்கள், மருமக்கள் எல்லோருமாக இணைந்து இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாங்க, வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா, இனிய உற்சாகமான வணக்கம் பாமு அதிபர் ராகவி, எல்லோரும் உட்பட இணைந்திருக்கும் உறவுகள் எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். இந்த பிறந்த நாளை நீங்கள் கொண்டாட மகிழ்வோட கொண்டாட வாழ்த்துக்களை இணைக்க போறீங்க. நான் வேலை கொடுக்க போறேன் நினைக்கிறேன்.
சூப்பர்.
இன்னும் 2-3 நிமிடங்கள் தான் இருக்கின்றன. ரொம்ப சந்தோஷமா இருக்குது மணியக்கா. அவ்வளவு எனக்கு இந்த நிமிஷம் கிடைச்சதே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அத்தனைக்கும் என்னுடன் எனக்கு வாழ்த்து தெரிவிக்க ஓடி வர போற உறவுகள் எல்லோருக்கும் நன்றி கூறி, பாமுக தளத்துக்கு நன்றி கூறி, வாணியக்கா உங்களுக்கு மிக்க நன்றி. இணைத்து ஆரம்பத்திலேயே பார்த்திருந்தேன், வாழ்த்த போகிறார்களே எனக்கு நிமிடங்கள் கிடைக்குமா என்று இணைய அதற்கு சிந்தனை நேரம் முடிந்து கிடைக்குமா அதே போல கிடைச்சிருந்தது, நினைத்து அதே கிடைத்தது என்ற சந்தோஷத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்த்த இருக்கும் உறவுகள் எல்லோருக்கும்
சரி, எல்லோரும் வாழ்த்துக் கொள்வார்கள். நன்றி நன்றி.
ஏன் நேர வர பிறகும் வரையல அதோ
10 மணிக்கு ஆரம்பமாம். அதனால உள்ளுக்குள்ள போகும்.
எத்தனை மணி வரை நீங்க நிப்பீங்க?
இப்போ 10 மணிக்கு இது ஆரம்பிக்கிறேன்னா 5 மணி மட்டும் வேலை.
ஓ, ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி.
சரி, நீங்கள் சென்று வாருங்கள், உறவுகள் வாழ்த்துட்டுமா. நன்றி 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 தர்ஜினி.
ஓகே ஓகே, பாய் பாய் பாய்.
இனிய பொருளாக பொருள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி.
அன்பு தங்கை தர்சினிக்கு எனது வாழ்த்தை காலையிலேயே நற்சிந்தனையோடு சொல்லிவிட்டேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இந்த 4 நிமிடங்கள் இருக்கின்றன, நிலை இணைத்தபடியே போகின்றேன்.
இறைவன்.
மிக்க நன்றி எல்லாருக்கும்.
ஓகே ஓகே.
வணக்கம் வணக்கம் Vaani NadaMohan அவர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வாருங்கள்.
வணக்கம் வணக்கம்.
இன்று பிறந்த நாளை கொண்டாடும் தர்ஷினி சண்முகநாக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். அடுத்தவருக்கு வழி.
மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி,
நன்றி.
எமது குடும்பத்தின் சார்பிலும் மகிழ்ச்சிகரமான இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உம்மா உம்மா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி செல்வி, மிக்க நன்றி செல்வி, மிக்க மிக்க நன்றி.
வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
வணக்கம் ஜெயவன், வணக்கம்.
இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி. ஓ, அத்தனை பேரும் ஓடி வந்து நன்றி எல்லோருக்கும். ஆம்,
நானு
வணக்கம் அனிதா, வணக்கம் தர்ஷினி.
வாங்க.
சரி
இனிய இனிய உற்சாகமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தர்ஷினி. இந்த உற்சாகங்களும் இந்த புன்சிரிப்பும் என்றும் என்றும் தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி நன்றி.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி.
இந்த சிரிப்புக்கு காரணம் எல்லாமே நான் இணைந்திருக்கிற பாமுகம் தான். பாமுகம் தான் எனக்கு இத்தனை உறவுகளை பெற்று தந்தது. அத்தனை உறவுகளோட வாழ்த்துக்கள் தான் இந்த சிரிப்புக்கு காரணம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடக்கனால கண்ணீர் வந்தா கூட அது கூட
சரி.
ஒண்ணும் அழக்கூடாது, அழக்கூடாது.
நல்லது.
நான் என் மனசுல பட்டதை நான் சொல்றேன்.
அதனால நான் நினைச்சேன்.
நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி நீங்க பண்ற அந்த யோகா உங்களோட உடலை மட்டும் பராமரிக்கிறதுக்கு இல்லை, அதை இந்த பாமுகத்துக்கு வந்து எல்லோருக்கும் சொல்லித்தர உங்களை அந்த நல்ல மனசு எப்பவுமே வாழ்க. நல்லவர்கள் நல்லோர்கள் வாழ வேண்டும் வாழ்த்துகின்றோம். இந்த நாளில்.
மிக்க நன்றி. எல்லோருக்கும் நன்றி கூறி
நன்றி நன்றி
வணக்கம். வணக்கம் தர்சினி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வாணி. நவுலா சிவநாதன்.
வணக்கம். வாங்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. எல்லோருடைய வாழ்த்துக்களுக்கும் மிக்க நன்றி.
ஆமாம், இன்று போல் இதே மகிழ்வோட சந்தோஷத்தோட வாழ வாழ்த்திக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி வாணியக்கா. நான் விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி
சென்று வாருங்க. நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி. வாணி இவருடைய பேர்ல, வாணி இவருடைய பேர்ல வந்து
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தர்ஷினி.
ஓ
சன் சன் ஃபேஸ் ஹஸ்பண்ட் பின்னுக்கு வருது.
ஓ சண்முக
முன் அதைத்தான் யோசிச்சேன். தர்ஜினிக்கு என்னடா செய்யலாம், சினி என்ற வரதுக்கு வர தர்ஜினி என்றதுக்கு என்ன பொருள் வரும்னு தெரியல.
தர்ஜினி தானே.
அதான் அதுக்கு தெரியல.
அன்போட பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன்.
நன்றி.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரஜினி. போயிட்டா. நன்றி வாணி அக்கா.
போயிட்டு வருவா வருவா வருவா.
நன்றி நன்றி வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா. இணைந்திருக்கிறவர்களுக்கும் வணக்கத்தோட இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தர்ஷினி. என்றும் நலமோடும் இதே மகிழ்வோடும் உற்சாகத்தோடும் இதே உற்சாகம் தொடர நாங்களும் இதோட தொடர வேணும். சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வாணி, நீங்க எத்தனை மணிக்கு இறங்க வேணும்?
நான் இறங்கி தான் இருக்கேன்.
இல்ல இல்ல அது தெரியும். இல்ல எத்தனை மணிக்கு வெளியில?
உங்களோட நிகழ்ச்சி முடியும்.
சரி சரி, ஓகே ஓகே.
நன்றி நன்றி வணக்கம்.
நானும் யோசிச்சேன் என்னடா செய்வோம். ஓகே,
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
சரி, எல்லோரும் வாழ்த்து விட்டீர்களா? சரி, நன்றி.
ஆமாம் ஆமாம்.
என்னவர்களும் எல்லோருக்குமே நன்றி. இன்று தர்ஜினி சண்முகநாதன், கணவர் பேரும் சண்முகநாதன், அப்பாவின் பேர் சண்முகம் பிள்ளை. என்ன ஓ ஓ எப்படி அமைஞ்சிருக்கன்னு பாருங்க.
இல்லையா? ஆமாம் ஆமாம். அதான்
சண்முகம் பிள்ளை, சண்முகநாதன்.
அதான் அதைத்தான் நான் சன் பேஸ் ஹஸ்பண்ட்.
சரி, அதே நேரம் இன்று மறக்க முடியாத ஒரு நாள் என்னன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு 23ஆம் தேதி.
கோசலியாக்கா.
கோசல்யா அக்காவின் இன்றைக்கு அவர் ரெண்டாவது வருஷம் என்ன?
இன்றைய இறப்புறா இல்லையே, ரெண்டா மூன்றாவது வருஷம்.
இல்ல இல்ல, மூன்று
ரெண்டாம் மூண்டா?
மூன்று நினைக்கிறேன்.
மூன்று மூன்று, ஆமா ஆமா, மூன்றாவது வருஷம்.
மூன்றாவது
20
ஏண்டா போன வருஷத்துக்கு முதல் இதுதானே நான் இலங்கையில நிற்கும் பொழுதுதானே இறந்திருந்தவர்.
ரெண்டாவது வருஷம், ரெண்டாவது வருஷம்.
எத்தனை?
இல்ல இல்ல இல்ல, மூன்றா
யார சொல்றீங்க?
கோசல்யாக்கா
ரெண்டாவது
ஆனு தெரியாது. ஆனா ரெண்டாவது வருஷம் மூன்றாவது வருஷம்.
அதுதான். இல்ல இல்ல மூன்றாவது வருஷம் நினைக்கிறேன்.
கடவுளே.
மூன்றுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நானும் மூன்று தான். என்றால் கடந்த வருஷத்துக்கு முதல் வருஷம் நான் இலங்கையில நிற்கும் பொழுதுதான் அவர் இறந்திருந்தார். போன வருஷம் நான் போட்டு வந்தேன்னா நான் அதுக்கு பிறகு நான் மூன்றாவது வருஷமா தான் இந்த வருஷம்.
பாருங்க, ஒன்று இவங்களோட அம்மா இனி இந்த டிசம்பர் nadamohan அம்மா இறந்து 2 வருஷம்ண்டா.
அதானே இது மூன்றாவது.
மூண்டா இருக்கலாம்.
மூன்று இருக்கலாம், இல்ல மூன்று தான்.
மூன்று தான், மூன்று தான். சரி சரி. என்னண்டா அந்த வருஷம்.
இன்றைக்கு சக்கி முகமது அவர்களுக்கும் இன்றைய பிறந்த நாள். எங்களோட அக்காட மகனுக்கு ஒருத்தனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்.
சரி, எல்லோருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களும். அதே நேரம் நமது அன்பான உறவு கோசல்யா அக்காவையும் இந்த நாளில் நினைத்தபடி அவர் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
எல்லோருக்கும் இனிய பிறந்த நாள் நினைவு. ஆமா,
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி. நீ என்ன பொறிச்ச இல்ல.
இதில் என்னடா, தர்ஜினின்ற பிறந்த திகதிக்கு கோசலி அக்கா இறப்பு, கோசலி அக்காட பிறந்த திகதிக்கு தர்ஜினின்ற அப்பாட இறப்பு.
ஆ
பாருங்க எப்படி அமைஞ்சிருக்காங்க
ஓ, எப்படி அவன் ஃபேமிலியா ஜாயின் பண்ணிருக்கேன்.
தெரியல, எப்படி அமைஞ்சிருக்கேன்னு அது
அஞ்சாம் அக்கா பிறந்தது 5ஆம் தேதி எல்லாமே.
டிசம்பர் 5.
ஓ சாரி, டிசம்பர் 5.
அந்த 5 தர்ஜினின்ற அப்பாட இறப்பு.
ஆமா ஆமா ஆமா, ஓகே.
ஏதோ ஒன்று லிங்க் இருக்குது, ஏதோ இருந்திருக்கு.
என்னண்டு பொருந்தி இருக்குண்டு ஏதோ அவைகளுக்குள்ள லிங்க் இருக்குதான். <laughs> ம்,
சரி, நன்றி. வாழ்த்து எல்லோருக்குமே மிக்க நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி.
பொருட்சொல், இன்றைய நாளுக்கான பொருட்சொல் என்ன? விளாசல். விளாசல்.